பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நமஸ்ததசே சேகரமாஸ்ரயாமஹ. ஆனா அட்லீஸ்ட் வாட்ச் பார்க்க வேண்டாம் சுவாமி, கேலண்டரையாவது பார்க்கலாம். ஒரு அதுக்குமா ஒரு அதிகிராந்தம் ஆகும். பவான் ஓய் த்விஜோத்தம, நீ ராஜாரியன் ஆகையினால உம்மை பத்தி முதல்ல சொல்ல வேண்டியது நெசசிட்டி ஆயிடுது, வேற வழி இல்லை, சொல்றேன், சொல்லி தொலைகிறேன், கேளுங்கோ. பவான் நீர். அடுத்தது பீஷ்மச்ச, நீர் ஒன்னா எடுத்தா இது ஒண்ணு பிதாமகர் சொல்லக்கூடாது, உமாச்சி கண முத்திரும். பவான் பீஷ்மச்ச. அடுத்தது என்ன? முதல்ல அது சொல்லணும். நாயகா மம சைன்யஸ்ய சம்ஞார்த்தம் தான் பிரவீமிதே. நமக்குள்ள யார் சிறந்தவர்கள், நம்முடைய சைன்யத்திற்கு யார் சிறப்பு வாய்ந்தவர்கள் என்பதை நான் சொல்றேன். எதுக்காக? சம்ஞார்த்தம், அவ பேரை சொல்லணுன்றதுக்காகத்தான் சொல்றேனே தவிர்த்து உண்மையில அவருடைய கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது. அதான் என்னுடைய ஓட் ஆஃப் thanks. இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா, யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே துரியோதனன் ஓட் ஆஃப் thanks சொல்றானா, அதான் உருப்படி இல்லாத கேஸ் தெரியுது. இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. நாயகா மம சைன்யஸ்ய நது சர்வத்திர நாயகா, என் சைன்யத்தில் அவர்கள் சிறந்தவர்கள். இதுல யார் இவர்களுக்குள்ள வீரர்கள் அப்படின்னு சொன்னா, லோக்கல் மேட்ச் விளையாடுவா சுவாமி, இன்டர்நேஷனல் போனா அவன் உததான் வாங்குவான். நாயகா மம சைன்யஸ்ய சம்ஞார்த்தம் துவாம் பிரவீமித்தே தே பிரவீமி, உனக்கு சொல்றையா, பிரவீமி விஜாபயாமின்னு சொல்ல மாட்டாமா, அடியேன் விஜாபனம் பண்ணணும். பிரவீமி சொல்றேன் கேட்டுக்கோங்க. த்விஜோத்தம சம்ஞார்த்தம் சும்மா உனக்கு சரி புரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்றேன். பவான் பீஷ்மశ్చ கிருபశ్చ சமிதிஞ்சயா அஸ்வத்தாமா விகர்ணశ్చ சோமதத்திஸ்ததைவ ச. யார் யார் தெரியுமா? பவான் முதல்ல ஒன்ன சொல்றேன், நீர் பாண்டவ பக்ஷபாதி. முடிஞ்சு போச்சா? முதல்லயே நோபால். பவான் அப்படின்னாச்சே முழுக்க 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 உங்க பிள்ளைய கூட நம்பாதவரான பாண்டவ பக்ஷபாதியான உம்மை கொல்வதற்கு உபாயத்தை நீரே உரைத்தவரான நீர். அடுத்தது எங்க தாத்தா, அவரை பத்தி சொல்லணுமா? பீஷ்மச்ச, அவன் வெறுப்பு, ச ச இதெல்லாம் வந்துருக்கு பாரு அப்படின்னு அத்தனை ச போட்டு துப்புறான். இத்தனை சகாரத்தை ஏண்டா வியாசர் உபயோகப்படுத்துறான்னா அவன் கடுப்பு அவனுக்கு. பவான் ச சேர்த்துக்கோங்க, நீ இருந்தா பீஷ்மச்ச கிருபச்ச சீச்சி அப்படின்ற சொல்ற போது சாச்சான்ற போது அந்த சா போடுறான் துரியோதனன். பீஷ்மர் ஆஹா என்ன மகாத்மா, எப்பேற்பட்ட மகாத்மா, என் கூடவே இருந்து எப்ப பார்த்தாலும் எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பார், நான் என்ன பண்ணாலும் தப்பு சொல்லுவார். ரெண்டு பேர், விதுரன் ஒண்ணு பீஷ்மர் ஒண்ணு. அதுல நல்ல காலம் விதுரன் எங்கேயோ தீர்த்த யாத்திரை போறேன்னு முன்னிருக்கிறது ரிசர்வ் செய்யப்படும் காஃபி டிபன் ஆகார வசதி உட்பட உங்களுக்கு சௌகரியப்பட்டால் பெருமாள் சேவையில் யாத்திரை கிளம்பி போயிட்டார். இந்த பக்கம் வரவே இல்லை. ரெண்டு பேர் இந்த மகாபாரத யுத்தத்துல கலந்துக்காததுனால கிருஷ்ணனால சுலபமா ஜெயிக்க முடிஞ்சது. ஒன்று பலராமர், மற்றொன்று விதுரர். இவா ரெண்டு பேரும் கூட இருந்திருந்தான்னா கிருஷ்ணன் ஒரு மேஜிக் பண்ணிருக்க முடியாது. பலராமன் சொல்லிட்டான், கிருஷ்ணா நீ பண்ணது தப்புடா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பங்காளிகளுக்குள்ள சண்டையை போட்டு விட்டுட்டு நீ பாட்டுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு பிடிக்கவே இல்லடா போடா அப்படின்னாரு. அண்ணா நீங்க பாருங்க, நீங்க உங்களுக்கெல்லாம் நான் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன், எல்லா ஊர்லேயும் உங்களுக்கு ரெசார்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீங்க போய் பெருமாள் தீர்த்தம் அங்கங்க போய் க்ஷேத்ராடனம் பண்ணிட்டு ததியாராதனம் சாப்பிட்டுட்டு வாரும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. விதுரன் வெறுத்து போயிட்டான். விதுரனால தாங்கவே முடியல. விதுரன்றவன் தர்மாத்மா, எப்பேற்பட்ட தர்மாத்மா, தர்ம தேவதையே விதுரன்றதாக சொல்லி அங்க அவருடைய அவதார ரகசியத்தை சொல்றார் ஆதிபர்வத்துல வரைச்சு. ஆகையால விதுரன் சொன்னார், இது சரியில்லை, திருதராஷ்டிரனுக்கு விநாசகால விபரீத புத்தின்னு, விநாசகால விபரீத புத்தி, நான் இதை பார்க்கவே மாட்டேன்னு சர்வத்திரம் அவர் நகர்ந்து வந்துட்டார். அதுக்கப்புறம் ஹரித்வாரத்துல மைத்ரேயரும் விதுரனும் சந்திக்கிறார். அங்க சொன்ன அந்த கதையெல்லாம் சொல்லச்சு, கிருஷ்ணனுடைய சரித்திரங்களை தான் சொல்லி அப்படி நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேம் நெடியவனே அங்க கொண்டாடுறான். பவான் பீஷ்மஸ்ச, பீஷ்மர், அந்த பீஷ்மர் பாண்டவ பக்ஷபாதி. அடுத்தது பாண்டவர்களை தவிர்த்து மற்றவர்களை ஜெயிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். இது எந்த விதத்தில் ஜெயிப்பாரோ தெரியாது, ஒண்ணும் நடக்க போறதில்லை, அது நிச்சயம். உம்ம மச்சர்கள் இருக்காங்க, எல்லாம் உங்க ஃபேமிலி, நான் ஒரே ஃபேமிலி கிட்டே மாட்டின்னு இருக்கேன். கிருபஸ்ச சமிதிஞ்சயா, கிருபர் சமிதிஞ்சயா, யுத்தத்தை வெல்லும் வல்லமை பெற்றவர் கிருபர், சந்தேகமே வேண்டாம். கிருபர் அவ்வளவு சிரேஷ்டதமமானவர். கிருபர் கிருத்தவர்மா இவா ரெண்டு பேருடைய துணை கொண்டு தான் அஸ்வத்தாமா பாண்டவர்கள் பாசறைக்குள்ள புகுந்து தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியதான அந்த பிள்ளைகளை கொன்று திருஷ்டத்துமனன் கழுத்த கர கர கரன்னு அறுக்கிறான். இதற்கு கிருபரும் கிருதவர்மாவும் சாட்சி. ஏன்னா கிருபர் சிரஞ்சீவி, ஆனா கிருபர் அஸ்வத்தாமாவுக்கு சாட்சியா இருந்தார். எதுக்கு? சிரஞ்சீவி தமிழ்ல போடுற அளவுக்கு பத்திரிகை சிரஞ்சீவி என்ன அர்த்தம்? சீவல பெரிய பூண்டின்னு அர்த்தம். கிருபர் அந்த ஒரு காலத்துல அப்படி தலையில எண்ணெயெல்லாம் தேய்ச்சி உடைச்சு ஸ்திரீகளுக்கு ஒண்ணு சொல்லுவான், அகல்யா திரௌபதி சீதா தாரா மண்டோதரி ததா பஞ்சகன்யாசனம் எண்ணி சொல்லி பெண்கள் எண்ணெய் தேய்ச்சிப்பா. இப்ப அந்த பெண்கள்லாம் எண்ணெய் தேய்ச்சிக்கிறது இல்லை. மாமிகள்லாம் என்ன பண்றா, ஒரு பேக்கெட் மீரா எடுத்துட்டு குளிக்காதே குளிக்காதேன்னு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க.
அதே மாதிரி புருஷாளுக்கெல்லாம் அப்படின்னா அஸ்வத்தாமா பலி வியாசா அஸ்வத்தாமா கிருபச்சத என்றதாக சொல்லி அஸ்வத்தாமா பலி வியாசர் கிருபர் பரசுராமர் அப்படின்னு இவாளுடையதான பெருமையை சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏர்வா மாட்டின் தடவுறதுக்கு முன்னாடி இல்லையா, அதை தடவினா முடி கொட்டுறது நின்று போயிடுது சுவாமி. அமேசான் காட்டில் தயாரானதுன்னு. ஆனா அடியன் பார்த்தவங்கள அமேசான் காட்டில் இருக்கிறவாலும் மொட்டையாக தான் இருக்காங்க. அங்கேருந்து தயாரானதை கொடுத்து நாம தடவினா நம்ம தலை எப்படி வளரும்னு தெரியல. மொத்தமா கொட்டி போச்சுன்னா இனிமேல் கொட்டுறதே நின்று போச்சுன்னு சொல்லலாம், ஒண்ணு தெரியல. அதுல கிருபர் முக்கியம். ஏன்னா கிருபர் சிரஞ்சீவி, சிரஞ்சீவி அவர். அப்பேற்பட்டதான கிருபர் சமிதிஞ்சயா, யுத்தத்தை ஜெயிக்கும் வல்லமை பெற்றவர். யுத்தத்தை ஜெயிப்பதில் மிகச்சிறந்த வல்லமை பெற்றவர் கிருபர். ஆனால் துரோணரே, ஆச்சாரியரே, ஓய் பிராமணரே, உமக்கு மச்சிரனாய் இருக்கிறதுனால உமக்கு பிரியமானதைத்தான் செய்வாரே தவிர்த்து எனக்கு பிரியமானதை ஒரு பொழுது செய்ய மாட்டார். அதனால அவரும் வேஸ்ட். சரி, என் பிள்ளை அஸ்வத்தாமா, ஆமா 1000 சொல்லு, அஸ்வத்தாமாவிற்கு என்னிடத்துல இருக்கக்கூடிய பிரியமே அனாதி. நிச்சயமா துரியோதனுக்கு ஏதாவது நன்மை செய்யணுன்றதுக்காகத்தான் கடைசியில பட்டாபிஷிக்தரான அஸ்வத்தாமா அந்த கிருபனையை கிருத்தவர்மாவை வைத்துக் கொண்டு பாண்டவர்கள் பாசறைக்குள்ள புகுந்து ருத்ரதாண்டவம் ஆடினார். அதுல ரொம்பவே துரியோதனுக்கு அஸ்வத்தாமா பேர்ல கிரெடிட் உண்டு. அஸ்வத்தாமாவுக்கும் துரியோதனன் பேர்ல ரொம்ப பிரீத்தி உண்டு, சந்தேகம் இல்லை. சுவாமி, உம்ம பிள்ளை நீர் சொல்றதை கேட்பானா, நான் சொல்றதை கேட்பானா? என்னதான் நான் நண்பனா இருந்தாலும் எனக்கு தேவையான சகாயத்தை அவன் செய்வதற்கு தயாரா இருந்தாலும் உம்ம கண்ணசைவுக்கு கட்டுப்பட்டவன் தானே, என்ன பிரயோஜனம்? அஸ்வத்தாமா பாவம் சுவாமி, நீர் அவனுக்கு கூட சொல்லி வைக்கலையே, அவனுக்கு கூட உறுதியா சொல்லுங்க. அஸ்வத்தாமா விகர்ணஸ்ச, அதையே கேட்கிறார். அது என் கூட பிறந்தது ஒண்ணு, அது பேரே பத்தி விகர்ணன். என்ன விகர்ணனர்? நான் சொல்றதை காதுல போட்டுக்க மாட்டான். நான் சொல்றத காதுல போட்டுருந்தானா சகர்ணன். எப்ப நான் சொல்றது எதிராகவே பேசியிருந்தானோ அப்ப விகர்ணன். அண்ணா விபீஷணன் கோஷ்டி அது. அடுத்தது அதை எதிர் சைடுல போய் வேற சேர போறது. என் கூட பிறந்து குலத்தை கெடுக்க வந்ததான கோடாரை காம்பா இருக்கு சுவாமி. விகர்ணஷ்ச சோமதத்திஹி தத. அடுத்தது என்னன்னா சோமதத்தனுடைய பிள்ளை சௌமதத்தி யாரு? ஜெயத்ரதன். அவன் பாவம், அவனுக்கு 1000 பிரச்சனை. ஏற்கனவே திரௌபதி பேர்ல ஆசைப்பட்டிருக்கான். இத்தனைக்கு எங்க மாப்பிள்ள துஷ்சலையினுடையதான கணவன் திரௌபதி. அந்த திருதராஷ்டிரனுக்கு 100 பிள்ளைகள் பிறந்தான். அது தவிர துஷ்சலைன்றதான ஒரு பெண் பிறந்தா காந்தாரி மூலமா. அது தவிர திருதராஷ்டிரனுக்கு ஒரு வைஷ்ய ஸ்திரீ இடத்துல ஒரு பிள்ளை பிறந்தான். மொத்தம் திருதராஷ்டிரனுக்கு 102 பேர், 100 பேர் பிள்ளைகள். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் ஒரு பிள்ளை.
இதுல விகர்ணன் இருக்கானே, அந்த விகர்ணன் அவன் அதுக்கு மேல இதெல்லாம் சொல்லிட்டே வந்தேடா. நடுவுல ஒருத்தன் ஐயோ பாவம் என் குழந்தை கர்ணன் இருக்கானே, அவனை எந்தெந்த விதத்துல அவமானப்படுத்தலாமோ, எந்தெந்த விதத்துல அவனை நீங்கெல்லாம் உள்ள வரவிடாம தடுக்கலாமோ. ஏற்கனவே பிறப்புல அவனுக்கு பிரச்சனை, பரசுராமனுடைய சாபம், அது தவிர அவன் சபதம் பண்ணியிருக்கான், நீங்கள் அவனை வரவிடாமல் தடுத்துட்டேன். இவ்வளவு நடந்திருக்கு, இத்தனை பேர் வச்சு ஒரு நொண்டி, ஒரு முடம், ஒரு குருடு, ஒரு ஊமை, ஒரு செவிடு, இதெல்லாம் வச்சுட்டு நான் யுத்தம் பண்ண போறேன். அவர் பேரே கிருபன், பரம கிருபாளு, கருணாவான், அவரா யுத்தம் பண்ணுவார். அவ்வளவுதான் பகவத்கீதைக்கு வேல்யூ. சௌமதத்திஹி, சோமதத்தனுடைய பிள்ளை ஜெயத்ரதன், அவனும் பாவம் ஒரே ஒரு முறைதான் அர்ஜுனனை வெல்லும் வரத்தை பரமேஸ்வரனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறான். இப்படி யாருமே எனக்கு தகுந்தவர்கள் இல்லை, இப்படி எவராலையும் யுத்தத்தை ஜெயிக்க முடியாது. ஏய் துரியோதனா, பாண்டவர் படையில் 20 மகாரதர்களை சொன்னாய் அல்லவா? நம்ம படையில என்னமோ ஒரு 7 பேர் மட்டும் சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாதிரி இருக்குடா, 7 பேர் தான் சொல்லிருக்க போல இருக்கு, ஏன் மீதி பேர்லாம் இல்லையா? மீதி பேர்லாம் அவங்க கண்ணில் பண்ணலையா? அந்த கேள்வி கேளும். அந்த கேள்விக்கு நான் ஒரு ஆன்சர் பண்றேன். அன்யே ச பகவ சூராஹ மதர்த்தே தியக்த ஜீவிதாக நானாசஸ்திர பிரஹரணாக சர்வே யுத்த விஷாரதாக. நானாசஸ்திர பிரஹரணாக சர்வே யுத்த விஷாரதாக, பலவிதமான ஆயுதங்களை கையாளும் பயிற்சி பெற்றவர்கள் ஆயுதங்களை கையாளுவார்களே தவிர்த்து அஸ்திரங்களை கையாளும் பயிற்சி அவர்களுக்கு கிடையாது. மந்திரத்துடன் பிரயோகிப்பது என்பது அஸ்திரம். வாயுவாஸ்திரம், நாகாஸ்திரம், கருடாஸ்திரம், ஆக்னேயாஸ்திரம், வருணாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், நாராயணாஸ்திரம், இதெல்லாம் மந்திரம். கத்தி, கோடரி, கத, சாதாரண வில்லு, அம்பு, இதெல்லாம் சஸ்திரம். நானா சஸ்திர பிரகரணாக, பலவிதமான ஆயுத பயிற்சி பெற்றவர்கள். ஆனால் அஸ்திர பயிற்சி அவர்களுக்கு கிடையாது. அந்நேச்ச பகவசூராக, பலவிதமான சூரர்கள் இருக்கார்கள், வீரர்கள் இருக்கார்கள். அவர்கள் எத்தகையவர்கள்? நான் ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டான், மதத்தே தெக்த ஜீவிதாக, எனக்காக உயிரை விட்டவர்கள். இன்னும் யுத்தமே ஆரம்பிக்கல, ஆனால் என்ன ஆயிடுதுல, கேம் ஓவர் டிக்ளேர். மதத்தே தெக்த ஜீவிதாக, வாக்கு வந்து துரியோதனுக்கு, எனக்காக உயிரை விட்டவர்கள், எனக்காக பிராணனை விட்டவர்கள், எனக்காக பிராணனை விட்ட, இன்னும் ஆரம்பிக்கலையேடா பண்ணா. ஆமா, எப்ப உள்ள வந்துட்டாலோ ஒருத்தர் வீட்டுக்கு திரும்பி போக போதில்ல. பாண்டவர் தம் பாஞ்சாலி உடல் மறுக்கவெல்லாம் ஆண்டவர் நூற்றுவர் பெண்ணில் மேல் வைத்த அப்பன் அழ்வார்.
இந்த திரௌபதிக்கு குழல் ரொம்ப கருமையா இருக்கும். திரௌபதியும் கருமையா இருப்பா, திரௌபதியுடைய குழலும் கருமையா இருக்கும். குழல் கருமையா இருந்தா தான் அழகு. அதை ப்ளீச் பண்ணிட்டா எப்படி இருக்கும்? அணில் மாதிரி, நரி மாதிரி, முள்ளம்பன்றி மாதிரி, மூஞ்சூர் மாதிரி இருக்கும். கலர் கலரா அடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி திரௌபதிக்கு கருங்குழல் உண்டு. அந்த குழலை அவள் விரிச்சு போட்டுவிட்டான். இந்த மகாபாரத யுத்தத்தினுடைய காரணமே என்ன? பாஞ்சாலி தம் குழல் முடித்தார் வந்தார் சுவாமி தேசிகன் சாதித்தார். வேற ஒண்ணும் இல்லடாப்பா, திரௌபதிக்கு ஒரு ஸ்பா பெருமாள் பண்றதுக்காக ரெடி பண்ணு, அவளுக்கு சிகை அலங்காரம் பண்றதுக்காக ஒரு பெரிய யுத்தம் பண்ண. பாஞ்சாலி குழல் மறுக்கமெல்லாம் அவள் குழலில் இருந்த கருமை துரியோதனாதிகளுடைய மனைவிகளின் இதயத்தில் குடிகொண்டது. என்ன எக்ஸாம்பிள் புரியலையே? இந்த குழல் கருமை துரியோதனன் மனைவிகளுடைய மனதில் குடிகொண்டது. காரணம் என்ன? அவர்கள் தலையில் இருந்த முடி இறங்கி கைப்பெண்ணான காரணத்தினாலே அவர்கள் கணவனை இழந்து இதயத்தில் இருள் சூழப் பெற்றார்கள் அர்த்தம். அத்தனை பேரை கைப்பெண்ணாகிவிட்டார்கள் என்பதாக அர்த்தம். அந்நேச்ச பகவ சூராக மதர்த்தே தியக்த ஜீவிதாக, எனக்காக உயிரை விட்டவர்கள், நானா சஸ்திர பிரகரணாக, பலவிதமான ஆயுத பயிற்சி பெற்றவர்கள், சர்வே யுத்த விஷாரதாக, யுத்தத்தில் அவர்கள் தீர்வு நல்ல தேர்ந்ததான பயிற்சி பெற்றவர்கள் தான், இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்? அபர்யாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மா விலட்சிதம் பர்யாப்தம் திதவேதேஷாம் பலம் பீமா விலட்சிதம். சுவாமி இங்க பாருங்கள், பீமசேனால் காப்பாற்றப்படக்கூடியதான பாண்டவ சைன்யமானது பீஷ்மரால் ரட்சிக்கப்படக்கூடிய நம்முடைய படையை வெல்வதற்கு எல்லா விதத்திலும் போதுமானது. யாரை எங்க சொல்லணும்னு தெரியலையா? ஆமா, மறுபடியும் சொல்றேன் கேளுங்கோ. கௌரவர்கள் 100 பேரையும் என் கையினாலேயே நான் கொன்று அவர்களுடைய ரத்தத்தை கொண்டு என்னுடையதான மனைவியின் கூந்தலை முடிப்பேன். சைலண்டா பண்ண வேண்டிய காரியத்திற்கு இவ்வளவு வைலண்டா பிரதிஜை பண்ணிருக்கான் பீமன். என்னடா அழகா அவளுக்கு நவரத்னா கூழ்கூல் தலையில என்ன தலையில் வாரி விட்டுடுவேன்னு சொல்லியிருக்கலாமோ இல்லையோ? அதை விட்டுட்டு கௌரவர்கள் 100 பேரை கொன்று அவர்கள் ரத்தத்தை கொண்டு வந்து பாஞ்சாலியுடைய கூந்தலில் பூசி அந்த கூந்தலை முடிப்பேன். பீமனுடைய பிரதிஜை. தொடைய தட்டி பீமன் பிரதிஜை பண்ணியிருக்கான். பீஷ்மரோ, நான் பாண்டவர்களை ஒண்ணும் பண்ண மாட்டேன், பாண்டவர்களை அடிக்க மாட்டேன், பாண்டவர்களை உதைக்க மாட்டேன். ஆனா அவர் சேனாபதி. பீமனால் திருஷ்டத்யும்னால் ரட்சிக்கப்பட வேண்டிய சைன்யம்னு சொல்றதை விட்டுட்டு பீமனால் ரட்சிக்கப்பட வேண்டிய ரட்சிக்கக்கூடிய சைன்யம்னு சொல்லுடைய தாற்பயம் என்ன? அங்கே அவன் செய்திருக்கக்கூடிய பிரதிஜை எத்தகையது, இங்கே இவர் செய்திருக்கக்கூடிய பிரதிஜை எத்தகையது?
ரெண்டுத்தையும் யோசிச்சு பாருங்க. இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்களே, நாங்க வந்துட்டோம், உனக்காக யுத்தம் பண்ண போறோம், உனக்கோ எங்கள் பேர்ல நம்பிக்கை இல்லை, இனி என்னதான் பண்ணணும்? நான் வேற வழி இல்லை, இவரை நாம காப்பாற்றணும். பாண்டவர்களுடைய முக்கியமான டார்கெட் என்னன்னு சொன்னா பீஷ்மர் தான். பீஷ்மர் மட்டும் விழுந்துட்டார்னா ஆல்மோஸ்ட் இவாளுக்கு யுத்தம் முடிஞ்சு போச்சு. 10 நாள் பீஷ்மர், அதுக்கப்புறம் வரிசையா எல்லாரும் குறைஞ்சுட்டே வராங்க. சல்ய பிரபுதியெல்லாம் அரை நாள் கூட அவெல்லாம் சேனாபதியா இல்லை. பீஷ்மர் பெரியவர், என்ன இருந்தாலும் மகாரதர், பீஷ்மரை யாராலையும் வெல்லவே முடியாது. அப்பேற்பட்ட பீஷ்மரை சாய்க்கிறது தான் அவளுடைய முக்கியமான குறிக்கோளா இருக்கணும். ஆகையால் என்ன இருந்தாலும் நம்முடைய பிதாமகர் பீஷ்மர், அவரை காப்பாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நாம எல்லாரும் சேர்ந்து எல்லா பக்கத்திலையும் சூழ்ந்து கொண்டு பீஷ்மரை காப்பாற்ற வேண்டும். அயனேஷு ச சர்வேஷு யதாபாகம் அவஸ்திதாக பீஷ்மமேவாபிரக்ஷந்து பவந்தஹ சர்வ ஏவ ஹி. இது பிரார்த்தனையாவும் வச்சுக்கலாம், ஆணையாவும் வச்சுக்கலாம். நான் ராஜா, என் பொருட்டு தான் இந்த யுத்தம் ஆரம்பமாயிருக்கு, நீங்கள்லாம் எனக்கு வெற்றியை தேடி தர வேண்டியவர்கள். இப்போ உங்களுடைய மென்டாலிட்டி எல்லாம் பார்த்தா எனக்கு வெற்றி கிடைக்குமானது எனக்கு